நாங்க வீரவநல்லூர்ல இருந்து வர்றோம். மயோபதி ஹாஸ்பிட்டல்னு இருக்கு, ஆக்டர் நெப்போலியன் சாரோட ஹாஸ்பிட்டல் அது. அங்க நாங்க இயற்கை வேளாண் தோட்டம் வச்சிருக்கிறோம். அந்த இயற்கை வேளாண் பண்ணைக்கு எங்களுக்கு ஆடுகளோட உரங்களும் தேவைப்படுது. அதனால நாங்க ஏற்கனவே வந்து ஆட்டுக்குட்டிகள் வாங்கியிருந்தோம். 13 ஆட்டுக்குட்டி வாங்குறோம். எங்களுடைய நோக்கம் என்னன்னா இயற்கையான உணவுகளை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லி எங்களுடைய ஓனர் முன்னாள் மத்திய அமைச்சர் நெப்போலியன் சாரோட ஏமும் எல்லாருக்கும் இயற்கை உணவு கொடுக்கணுன்றதுதான். எங்க முதல் கட்டமா எங்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு இயற்கை உணவு கொடுக்கணும் அப்படின்ற ஆர்வத்துலதான் இந்த இயற்கை பண்ணைகளை உருவாக்குறோம். அதுக்கு ஆட்டோட உரங்களும் தேவைப்படுது, நாட்டு மாட்டோட உரங்களும் தேவைப்படுது. காய்கறி தோட்டங்கள் இருக்கு. மற்ற கத்திரிக்காய், தினமும் பயன்படுத்துற காய்கறிகள், கீரைகள் எல்லாமே இயற்கை.
எல்லாமே இயற்கை தான், மருந்து ஒண்ணு கிடையாது.
ஆமா ஆமா ஆமா, எல்லாமே ஆர்கானிக். இயற்கை இல்லாம விட்டு மாறினது, உணவு பழக்க வழக்கம் மாறினதும் மரபணு குறைபாடுகளுக்கு ஒரு காரணம் தான் அறிக்கைகள் சொல்லுது. அதனால இயற்கையா மாறணுன்றதுதான் எங்க சேர்மனோட எண்ணமும்.
சுத்தமல்லி.
கடாய்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்கக்கா?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. கோயிலுக்குன்னா சிலர் இந்த கருத்த குட்டிலாம் பிடிப்பாங்க.
இது கலர் தான். ஒரு மாசம் இருக்கு.
ஒரு மாசம் வளர்த்து கொடுக்கணுமா?
அவங்க 10 ரூபா சொன்னாங்க.
முடிஞ்ச விலை 8 ரூபா.
8 ரூபா.
என்ன?
எனக்கு இந்த நெத்தியில வெள்ளை கிடக்கல, அதுக்கு ஆசை.
ஓ, அப்படி நெத்தியில வெள்ளை இருக்கணுமோ?
இல்லை, ஆசைப்பட்டு வாங்கினேன்.
ஆடு வளர்க்கீங்களா நீங்க?
இல்லை, ஆடு.
ஆடு வளர்க்கல. சந்தைக்கு தான் புதுசா வரீங்களா, இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இப்பதான் புதுசு.
மார்த்தாண்டம், கன்னியாகுமரி மாவட்டம். எல்லாம் சூப்பர் சூப்பர் கிடாவா இருக்கா? கல்யாண வீடுக்கா?
ஆமாம், கல்யாணம்.
எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்க?
நான் 8 கிடாய்.
எவ்வளவு ஆச்சு பட்ஜெட்? லட்சங்களை தாண்டி இருக்குமே.
பட்ஜெட்டு 2 லட்சம் ரூபா ஆட்டிச்சு.
வார வியாழக்கிழமை.
ஆமாம்.
கன்னியாகுமரியில காது நீளமானதெல்லாம் பிடிப்பாங்க. ஏன் இங்க இந்த இது?
காது நீளம், காது கட்டை. இப்போ காது சாப்பிட இல்லையா, கறி தானே சாப்பிட போகிறோம். காது சாப்பிட மாட்டோம் இல்லை, கறி தான் சாப்பிட.
ஆமா, இதான் டேஸ்டா இருக்கும் நாட்டுக்கிடா.
ஆமாம், இன்னும் 22,500 ரூபா முடிஞ்சது. சின்னது 28,000. கறி மதிப்பு என்ன ஒரு 22 23 கிலோ இருக்கும்.
30 கிலோ ரேஞ்சில் சொல்லியிருப்பாங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
25 கிலோ தான் இருக்கும்னா. வயசுல எப்படி கிடாய்களுக்கு?
வயசுல 2 பல்லு. ஆமாம், கடை வச்சிருக்கேன்.
கறி கடையா?
ஆமாம்.
ஒரு கிலோ கறி உங்க ஊர்ல எவ்வளவு நினைச்சு மார்த்தாண்டத்துல?
800 ரூபா.
800 ரூபாய்.
ஆமாம்.
ஏன் மேலப்பாளையத்து வந்திருக்கேன்? கன்னியாகுமரியில நிறைய சந்தைகள் இருக்கும்.
சும்மா அப்படி வந்தேன். வந்தால சரி கிடாயை பார்த்தேன், ஒரு கிறுக்கு மாதிரி அளவு வச்சு வாங்கிட்டேன்.
சாகுல் இறைச்சி கடை மார்த்தாண்டம்.
ஆமாம்.
நம்ம வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம். இப்போ செம்மறி ஆடு குட்டி வாண்டி மயிலம்பாடி குட்டி வாண்டி வரக்கலாம்னு நம்ம இந்த நீங்கள் சொன்ன மேலமலை ஆட்டு சந்தைக்கு வந்துட்டோம். குட்டி எல்லாமே நல்லா இருக்கு, சண்டையும் பரவாயில்ல, எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாமே கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா?
எல்லாமே கெடா குட்டிண்ணா.
எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
நம்ம ஒரு 40 எண்ணிக்கை வாங்கலாம்னு வந்துட்டோம்னா ஒரு 35 பட்டமா வாங்கியாச்சு. ஜோடி 9,300 ரூபாய்ன்னு வாங்கிட்டோம். ஆனால் இது ஒரு 3 மாதம் 3 மாதம் குட்டின்னு ஒரு ஆவரேஜ் 10 கிலோ வெயிட் வரும்.
என்ன தீவனம் போட்டு வளர்க்கலாம்னு இது ஆசைப்படுறீங்க?
ஆனால் நம்ம சைலேஜ் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஒன்று வீடியோவில் போட்டுட்டோம். நம்ம அந்த சைலேஜே இப்போ போட்டு பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஐடியாவில் வாங்கிட்டு போகலான்னு வந்துட்டோம்ண்ணா.
உங்க ஏரியால இதை விற்க முடியுமா? இது எல்லாம் பொட்டு குட்டி அது இதுன்னு இருக்கு.
அண்ணா இது தமிழ்நாடு ஃபுல்லாமே மயிலம்பாடி 100 நாள் வளர்ப்புன்னு. 100 நாளில் வந்து நம்ம ஒரு 10 கிலோ 12 கிலோ வாங்கிட்டு போனோம்னா மினிமம் ஆவரேஜ் ஒரு 30 கிலோ வந்துடும்ண்ணே. 3 மாச வளர்ப்பு, 100 நாள் வளர்ப்பு இல்லைண்ணே.
ஓ, அதான் பிளானு.
ஆமாம், நம்மள்ட்ட அதான் பிளானு. மற்ற இல்லை டான்ஸ் ரேட் பீடு மட்டும் போட்டு 100 நாள் வளர்ப்பு பண்ணிட்டு நம்ம சைலேஜ் மட்டும் போட்டு 100 நாள் வளர்ப்பு பண்ணலாம்னு ஒரு இதுக்கு வாங்கிட்டு போறோம்னு.
மருதகுளம்.
நான் வந்து பஸ் கண்டக்டரு, வயசாயிட்டு நம்ம ஆடை வளர்க்கணும் முடிவு பண்ணியாச்சு. அதனால ஒவ்வொரு ஆடாக வாங்கி ஆட்டு பண்ண மாதிரி வச்சு நடத்திட்டு இருக்கோம்.
அப்படி எத்தனை ஆடு சேர்த்திருக்கீங்க அண்ணாச்சி?
ஒரு 30 ஆடு இருக்கு.
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது வேலி ஆடு.
வேலியாடு. ஏன் வேலியாடு கொடியாடு நம்ம வாங்கணும்?
ஒரு 6 மாசம் வளர்த்தாலும் உருப்படியா இருக்கும். கட்டை பள்ளியாடு வளர்த்தாச்சுன்னா அது நிறைஞ்சிட்டே இருக்க. ஒரு வருஷம் வளர்த்தாலும் அதே ரேட் தான் போகும். இது 6 மாசம் வளர்த்தா போதும். விலைலாம் ரொம்ப ஜாஸ்தி, அதிகமான ரேட்டு. ஆமாம், 16 ரூபா சொன்னாங்க, 14 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
14.
ஆமாம்,
14னா கொஞ்சம் விலை
ஜாஸ்தி மரம் தெரியுது. அவன் ஆசை, பையன் ஆசை, சரி ரைட்டு அதிலே நிற்கான்.
இருந்தாலும் ரோட்ல போகும்போது நல்லா இருக்குங்களா? 4 ஆடு போனாலும் உங்களுக்கு நறுக்குன்னு இருக்குங்களா?
எப்படியா அப்படி பெருமை பாராட்டி ஆர்டர் வச்சு கூடாது.
பெருமை பராட்டல பெருசா இருந்தா பெரிய குட்டிகள் பிறக்கும்.
அவன் ஆசைப்பட்டான், இதுலேயே நின்னான், வந்ததுலேருந்து இதுலேயே நின்னான், அதனால வாங்கியாச்சு.
இந்த ஆட்டுல உங்களுக்கு என்னெல்லாம் மனசுக்கு பிடிச்சிருந்து?
ஹைட் நல்லா இருக்கு, நல்லா உயரமா இருக்கலாம், நீள நீட்டு போக்கா இருக்கலாம், அதனால வாங்கி.
நீள உயரம் இருக்குண்ணா. ஆடு சென்னையாடு தானே அண்ணாச்சி?
அவன் சென்னையாடு.
உங்களுக்கு வயசு என்ன அண்ணாச்சி?
வயசு 54.
54. உங்களே மாதிரி வயசானவங்க என்ன செய்யலாம்?
இந்த மாதிரி தான் ஆடு தான் வளர்க்க முடியும். நம்ம சொந்த தொழில் இல்லை, கஷ்டப்பட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உயிர் மாதிரி தானே அது, நம்ம உயிர் காப்பாற்றுற மாதிரி தானே.
ஆனா எவ்வளவு சொல்லுதீங்க ரெண்டு சேர்த்து?
28 28.
28. 14 14. நயம் பொட்டுக்கிடா.
ஆமாம்,
எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க இன்னைக்கு?
23 கேட்டாச்சு.
23. ஒரு 5 ரூபா வித்தியாசத்துல நிக்கிறேன். கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
25 26 கிலோ இருக்கும்.
ஒரு 10 மாசம் குட்டியா இருக்குமா?
ஆமாம்,
பொட்டு குட்டி பல் போடல. சொந்த குட்டி தானே வியாபாரியா நீங்க?
சொந்த கொடி தான். சொந்த கொடி.
சொந்த குட்டி. செட்டிக்குளம். ரெண்டும் உங்க சொந்த குட்டி தானா?
ஆமையா, பொட்டக்குட்டி.
கருத்த குட்டியா இருக்க பெட்ட குட்டி. எவ்வளவு சொல்றீங்க? சொல்றவல
2500.
2500. ஏன் கொண்டு வந்துட்டீங்க விற்கைக்கு?
அது 3 புள்ள போட்டுட்டு ஒரு புள்ளைய வச்சுட்டு 2 விற்க வந்துருக்கு. பால் காணாது.
பால் இல்லையோ? கருப்பா இருக்கா? கருப்பா வச்சுக்கலாம்ல, ஏன்னா பெருக்கலாம்.
ஐயா ஐயோ சேட்டை பண்ணுது.
எவ்வளவு நாள் இருக்கும் பிறந்தது?
210 நாள் இருக்கும்.
எவ்வளவு நாள் கொடுத்துடலாம் வாய்ப்பு கடைசியா?
இருந்தாலும் 10 100 குறைஞ்சா தான் கொடுக்கணும்.
ஆனா சுத்த கருப்பு.
அம்மா ஆமா.
தாயாடெல்லாம் கருப்பு தானே ஃபுல்லா?
பத்தாம் மடைக்கு வாங்கிட்டு போயுது. ஆமாம், 3 ஆடு.
எப்படி ஆடுகளுக்கு?
ஆடு இளம் ஆடு, இது வேலி ஆடு.
வேலியாடு கொடியாடு எல்லாரும் கிடா குட்டி வாங்குவாங்க, நீங்க ஆடு வாங்கிறீங்க.
வழக்கத்தான்,
இதை விரும்பி வாங்குறதுக்கு என்ன காரணம்? இதுல நல்ல நீள வாழலாம் எப்படி இருக்கு?
வேலி ஆடா இருக்குன்னு வாங்கினோம். நல்லா இருக்குங்களா?
ஆடு நல்லா குட்டி வளர்க்கானாச்சி. இந்த ரகங்கள் பூரா நல்லா இருக்கும். கொடி ஆடு வந்து அதனாலதான் ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறோம். ஆடு 3 ஆடு 40,000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறோம். 60,000 சொன்னாங்க.
அவ்வளவு சொன்னாங்களா?
ஆமா, கேட்டா கறி 800 ரூபா 900 ரூபா கறி விற்க என்னாச்சு, நீ என்ன நினைச்சு போய் கேட்கங்க. நம்ம வளர்க்கறதுக்கு வாங்க வேண்டியிருக்கு.
என்ன கலர்கள் அண்ணாச்சி இதெல்லாம்?
இதெல்லாம் பிள்ளம்பூர், கரும்பூர், புளியம்பூர்.
இல்ல நம்ம ஏரியால ஃபுல்லா நாட்டாடு கொடி பொடி பொடி ஆடை தான் வாங்குவாங்க.
ஆமா அண்ணாச்சி, அந்த ஆட்டு குட்டி வளர்க்கறதுக்கும் இது குட்டி வளர்க்க வித்தியாசம் இருக்காது. ஒரு 6 மாசம் குட்டி வளர்த்தா 5000 ரூபாய்க்கு தான் விற்க. ஒரு 2 குட்டி வளர்த்தா 10,000 ரூபாய்க்கு விற்கலாம். அந்த ரகத்துக்கு குட்டி விற்கிது.
ஓ, இது வாங்கும் போது எப்படி அண்ணாச்சி? சென்னை ஆடு பார்த்து வாங்குனீங்களா எப்படி?
சென்னை ஆடு தான், சென்னை ஆடு தானே, சென்னை ஆடு தான்.
எல்லாமே சென்னை ஆடு தான்.
எல்லாம் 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 சென்னை தான். 2 மத்து சென்னை, 3 மத்து சென்னை. இந்த கடா கடா கணாச்சி கடா 25,000 ரூபா கொடுத்து கடாய் வாங்கி போட்டிருக்கோம்.
அப்படியா? எங்க வாங்குனீங்க அந்த கிடா?
இது தண்டையார் குளத்தை
இளைஞர்கள் ஆடு வளர்ப்பு செய்யலாமா?
அழகா செய்யலாம் அண்ணாச்சி. படிச்சுட்டு சும்மா இருக்க எல்லாருமே இப்ப ஆடு தான் வளர்க்காங்க. எல்லாம் படிச்சாலுக்கு பூரா வேலை கிடைக்குன்னா இப்போ 100க்கு 99 பேர் படிக்காங்க. 99 பேருக்கு இன்ஜினியர் கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்ல.
கருத்து கிடா உருட்டு கட்டமா இருக்குண்ணா.
ஆமா.
எந்த ஊர் கோயில், என்னைக்கு ஃபங்க்ஷனு?
வர வெள்ளிக்கிழமை ஃபங்க்ஷனு. சுடலையாண்டவர் கோயில், திசைவில குமாரபுரம்.
கருப்பு தான் கொடுக்கணும் அண்ணாச்சி.
கருப்பு தான் கொடுக்கணும். 25 ரூபா சொன்னாங்க, 22 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
மதிப்பு எப்படி அண்ணாச்சி? சரிதானா?
சரிதான்.
சரிதான்.
சுத்த கருப்பு கடை, அதனால அப்படிதான் இருக்கும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இல்ல?
கறி மதிப்பு பார்த்தா ஒரு 18-19 கிலோ இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்குண்ணா.
ஆமா, அவ்வளவுதான் இருக்கும். உடம்பு தான் பெருசு.
ஒரு கிலோ கறி 1000 ரூபாய் தாண்டிடுது.
நமக்கு கொஞ்சம் தோரணைக்காண்டி.
கும்பலாம் தோரணையா இருக்கா?
கொம்பெல்லாம் தோரணையா இருக்கு.
கருத்து கிடா எப்படி அண்ணாச்சி வரத்து எப்படி இருக்கு? நிறைய வந்திருக்கா அன்னைக்கு?
வந்திருக்கு, ரேட்டு தாறுமாறு.
சுத்தமல்லி. ஏன் செம்மறி குட்டி வாங்கியிருக்கீங்க?
வளர்க்குறது தான்.
என்ன ரகங்கள் எல்லாம் தெரியல.
அது நம்மளுக்கு ஆமா.
புதுசா வளர்க்கீங்களா? இதான் வீட்டுல ஆடுகள்லாம் இருக்குதா?
வெள்ளாடு தான் கிடக்கு.
வெள்ளாடு கிடக்கு, செம்மறி தான் புதுசு.
ஆமா.
ரெண்டுமே கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
கோட்டைக்குட்டி.
பெட்டை குட்டி. ஏன் எல்லாரும் கிடா குட்டி தான் வாங்குவாங்க, நீங்க பெட்டை குட்டி வாங்கிருக்கீங்க?
ஆடு பெருவதுக்கு தான்.
ஓ, பெருக்கணும்.
அவன் 5,500 சொன்னா 4 ரூபாய்க்கு முடிச்சேன்.
4 ரூபாய் ஒரு குட்டி, 2000 ரூபாய்.
ம்.
பால் எதுவும் கொடுக்க வேண்டி இருக்குமோ?
ஆஹா, இது 3 மாசம் குட்டி.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
டிகிரி முடிச்சிருக்கேன்.
டிகிரி முடிச்சிருக்கீங்க. டிகிரி முடிச்சுட்டு 1000 வேலைகள் இருக்கு. கம்பெனி போகலாம், அது வைக்கலாம், இது வைக்கலாம். ஆடுல இறங்கிட்டீங்களா? என்ன காரணம்?
நம்ம விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
விவசாயம் தான் பாக்க. விவசாயம் உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமா.
கோயில் கொடைக்கு.
கோயில் கொடைக்கு. எந்த ஊருக்கு சார்?
மணக்காடு.
இன்னைக்கு கருப்பு கலர் கலர் ஏதாவது சொல்லுவாங்களா?
வர்ற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. ஆமாம், அது வந்து நம்ம நேற்று கடன் பண்ணா கருப்பு கலர், இது வந்து நிறக்குட்டி எதுனா என்ன கலர்னா நம்ம எடுத்து பார்த்துக்கலாம்.
உடனே அடிக்கணும், அடிக்க கூடாது அப்படி எதுவும் உண்டுங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது.
அப்படிலாம் இல்ல.
ஆமாம் ஆமாம், ஏகப்பட்ட கடை காலையில வந்துச்சு. ஆனால் ரேட்டு இந்த ரொம்ப ஓவர். இதே 12,000 ரூபா சொன்னாங்க, கடைசியில் இப்போ 9,000 ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
நேரம் ஆக விலை குறைஞ்சிருக்கு.
விலை குறைஞ்சிருக்கு. இதுவுமே ரேட்டு ஜாஸ்தி தான்.
கோயில் கிடாய்கள் வாங்க வரலாமா சந்தைக்கு? எப்படி சார் இருக்கு?
வரலாம் வரலாம். வேற எங்கேயுமே போய் வாங்க முடியாதுல்ல. ஒத்த மரப்பு இது இல்லாட்டா அந்த இது பார்க்கணும். காதுக்கு இது தொட்டை கிடக்கா, இது கொம்பு உடஞ்சிருக்கா பார்க்கணும். சுழி கிளி கிடக்கான்னு பார்த்துக்கணும்.
ஓ, அதெல்லாம் பார்க்கணும்னா சுழியும் பார்க்கணுமா சார்?
பார்க்கணும். ஆமாம், சுழியும் பார்த்துக்கணும்.
சுழி எதுல இருக்கக்கூடாது?
ஆமாம், சில இதில் இந்த முதுகுல இதில் குறுக்கில் கிடக்கும் மாதிரி கிடக்கக்கூடாது. கறிமை போயினா ஒரு 8 கிலோ 7 கிலோ சேரும்.
அவ்வளவுதான் இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான் இருக்கும்.
7 கிலோ 9000 ரூபா.
ஆமாம்.
சந்தைக்கு வந்து சூப்பர் கிடா. ஆனா இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது கோயில் ஃபங்க்ஷனுக்கு வாங்கிட்டு போறோம். புளியம்பட்டிக்கு போகுது.
என்னைக்கு ஃபங்க்ஷனு?
ஃபங்க்ஷன் 10 நாள் இருக்கு. இல்ல அப்படிலாம் கிடையாது, எந்த கலர்னாலும் பிடிக்கலாம். இது வேலியாடு பிள்ளைப்போர். அவங்க 25 ரூபா சொன்னாங்க, 23 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. கறி மதிப்பு 25 கிலோ இருக்கும்.
அப்ப நீங்க ஒரு நாள் பரவாயில்ல.
பரவாயில்ல.
இந்த கிடால உங்களுக்கு என்ன மனசுக்கு பிடிச்சிருந்து இவ்வளவு கிடா வந்துருந்துல?
போன மற்ற கடையோட இது கொம்பு நல்லா பார்வையா இருந்து கிடாயும் பார்க்க பிடிச்சிருந்துச்சு.
பயங்கர உஷாரு என்ன?
ஆமா.
உடை அடிக்காதான் கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டுங்களா?
அப்படிலாம் கிடையாது, உடை அடிச்சதும் வாங்கலாம், உடை அடிக்காம வாங்கலாம்.
வாங்கலாம். உங்களுக்கு எந்த ஊர் அண்ணாச்சி?
கிருஷ்ணாபுரம் எங்களுக்கு.
கூடங்குளம்.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர் நயம் கிடா. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வெட்டு கலைநாட்டாடு.
கல்யாண வீட்டுக்கு.
ம்.
கல்யாண வீட்டுக்கு ரெண்டு போதுமா?
இல்லை, வண்டி கிடக்கு.
வண்டியில கிடக்குதா?
ஆமாம், 15 தாங்க, 13 முடிஞ்சு.
13 ரூபா.
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல, விலை குறவுமா இருக்கா? எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? ஒண்ணு இல்லையா?
இன்னொன்று 20 ரூபா.
20 கிலோ இருக்கும்.
ஆமாம்.
எப்படி இருக்கு இன்னைக்கு கிடா நிலவரம் சந்தை?
இன்னைக்கு விலை குறைவு தான்.
வயசு எப்படி அண்ணாச்சி?
வயசு ஒரு 3 வயசு இருக்கும்.
3 வருஷம் கிடானா எப்படி இருக்கும்? பதமா இருக்குமா ஃபங்க்ஷனுக்கு?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்டா குண்டா கறிக்கு ஜம்முன்னு இருக்குமா? நாட்டு கிடா தான். எவ்வளவு பட்ஜெட் உங்க பட்ஜெட் மொத்தம் கல்யாண வீட்டு ஃபங்க்ஷன்னா?
150 கிலோ
150 கிலோ. 150 கிலோ எவ்வளவு கிலோ முடிச்சிங்க? எத்தனை லட்சங்களை தாண்டிட்டா?
தாண்டம்.
தாண்டிடும்னா
ஆமாம், இங்கே கிலோ
எல்லாமே கிடாக்கறி தான்.
ஆமா.
மாவடிக்கு.
ஆமா.
எதுக்காக கருப்பு கிடா வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை.
தொடலாமட சாமி.
கருப்பு எங்களுக்கு சாமிக்கு ஏற்றது சுடலைக்கு.
கருப்பு தான் கொடுக்கணும்னா?
ஆமா. 15,500 சொன்னாங்க, 14க்கு முடிச்சோம்.
14. ஓகே. குட்டி நல்லா இருக்கா? மனசு பிடிச்சிருக்கா?
ஆ, இது ஒரு 12, 12 13 கிலோ இருக்கும். கறிக்குன்னு பார்த்தாச்சுன்னா 1000 ரூபாய் தாண்டிடுதே.
1000 ரூபாய் தாண்டிரும்.
ஆமா.
ஆனா ரெண்டுமே கருத்த குட்டிகளா?
ஆமா, கருத்த குட்டி.
என்ன காரணம் கருப்பு குட்டிகளை வாங்கியிருக்கீங்க?
கசாப்படிக்கு அறுக்கதான்.
கசாப்பு கடைக்கா?
ஆமா.
கசாப்பு கடைக்குன்னா கருத்து குட்டிகள் விலை கூடலாம் சொல்லுவாங்க.
இது பொட்டை குட்டி.
ரொம்ப சின்னதா இருந்த மாதிரி இருக்கு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? 5 மாசம் 6 மாசம் இருக்குமா?
ஆமா, அவ்வளவுதான்.
அதை தான் விரும்புதாங்களா பொட்டி குட்டியா?
ஆமா.
இப்படி ஒரு குக்கர் விசில்ல வெந்துடணும்.
ஆமா.
அதை தான் மக்கள் விரும்புதாங்க. எவ்வளவு ஆனது ரேட்டு?
எல்லாம் இருக்கு. நம்ம 7500 தான்.